சூப்பர் இடங்க
ஆ,
இதுதான்.
இதுவா? எவ்வளோ சொல்கிறாங்க பார்ட்டி?
பார்ட்டி 3500 ரூபாய் சொல்கிறாங்க. 5000 ரூபாய் போகுது இந்த இடம்.
இங்கே 3500 ரூபா.
அங்கெல்லாம் கம்மி தான். இது கார்னர் ஃப்ளாட்டு, அதனால தான் 3500 ரூபாய்.
கார்னர் பிளாட்டாக இருந்தானா சாதா பிளாட்டாக இருந்தானா இதுக்கா 3500 ரூபா?
லூசானி கேட்குறேன்னு தப்பாக வச்சுக்காதண்ணா. கார்னர் ஃப்ளாட்டு வச்சுக்கோ, கிழக்கு திசை பார்த்த மாதிரியே டோர் வச்சுக்கலாம், மேற்கு திசை பார்த்த மாதிரி டோர் வச்சுக்கலாம், கடை கட்டி விடலாம். அதுக்கு தான் இந்த ரேட்டு.
ஓ அப்படியா? தண்ணி வசதி எப்படியே?
10 அடியில் தண்ணி வருது. இந்த லேண்டு ஃபுல்லாக வித்துருமா? தண்ணி விற்கிறாங்களே டேங்க்ல எடுத்துன்னு போய், இங்கே இருந்தால் தண்ணி எடுத்து போய் விற்கிறாங்க.
அப்படியா?
இங்கே பாதி பேர் லேண்டு வாங்கிட்டு தண்ணி எடுத்து விற்றுன்னு தான் வேலை. வீடு கட்டினோடனே ஓன் அழுகுறான், ஏன்டா வீடு கட்டினேன், தண்ணி மட்டும் விற்றுக்கலாமேன்ட்டு. அந்த மாதிரி ஏரியா இது.
ரொம்ப உள்ள இருக்க, மெயின்ல இல்லை?
மெயினில் இருக்கு. ஆனால் பிளான்ல என்ன தெரியுமா, 30 அடி போகுது. மெயினில் வாங்கினேன் அவ்வளோதான், அது வேஸ்ட்டாக போய் ஹைவேஸ் டிபார்ட்மெண்ட் போகுது. இது மெயின் ஆகிடும். அது 30 அடி உள்ளே வருதுன்னா இது மெயின் இல்லை.
ஆஹா.